காஞ்சிபுரம் மீனாட்சி மருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற பதினெட்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா. பட்டமளிப்பு விழாவில் ஒரு ரூபாய் இட்லி விற்கும் இட்லி பாட்டிக்கு மனிதாபிமான சேவைக்கான விருது மற்றும் இரண்டு லட்சம் நிதி உதவி வழங்கி கௌரவிப்பு. காஞ்சிபுரம் அடுத்த காரப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள மீனாட்சி மருத்துவ கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பதினெட்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. மருத்துவக் கல்லூரி வேந்தர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் மோகன், நீரிழிவு நோயிற்கான சிறப்பு மருத்துவ மையம் மற்றும் மெட்ராஸ் நீரிழிவு நோய் ஆராய்ச்சி நிறுவன தலைவருமான டாக்டர் மோகன் கலந்து கொண்டு எழுநூற்றி ஐந்து இளங்கலை மாணவர்கள், நூற்றி மூன்று முதுகலை மாணவர்கள் மற்றும் இருபத்தி நான்கு முனைவர் பட்ட மாணவர்கள் என மொத்தம் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் மருத்துவம், பல் மருத்துவம், செவிலியர் மருத்துவம் சார்ந்த அறிவியல் போன்ற துறைகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பட்டம் வழங்கப்பட்டது. இதில் ஒரு ரூபாய் இட்லி விற்கும் இட்லி பாட்டி என்று அழைக்கப்படும் கமலாத்தாளுக்கு மனிதாபிமான சேவைக்கான விருதும் இரண்டு லட்சம் காசோலையும் வழங்கி கௌரவித்தனர். பின்னர் மருத்துவக் கல்லூரி சார்பில் மெட்ராஸ் நீரிழிவு நோய் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு பத்து லட்சம் நிதி உதவியும் வழங்கினார். இதில் கல்வியில் சிறந்து விளங்கிய எழுபத்தி ஆறு மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் ஹரிதா குமார் என்ற மருத்துவக் கல்லூரி மாணவி பதினொன்று பதக்கங்களையும் மற்றும் பல் மருத்துவ மாணவர் ஒன்பது பதக்கங்களையும் பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோமதி ராதாகிருஷ்ணன் விருது எட்டு பழைய மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது.
வணக்கம். நான் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன், Chancellor of Meenakshi Academy of Higher Education and Research. இன்னைக்கு பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. என்னோட லேட் ஃபவுண்டர் சான்சலர் திரு ஏஎன் ராதாகிருஷ்ணன் அவரோட பிளெஸ்ஸிங்ஸில் நாங்கள் வந்து இன்னைக்கு பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. அது மீனாட்சி மெடிக்கல் காலேஜ் காஞ்சிபுரம் கேம்பஸில் ந நடந்தது. அதில் வந்து சீஃப் கெஸ்ட் வந்து பத்மஸ்ரீ டாக்டர் வி மோகன், மெட்ராஸ் மோகன் டயபெட்டிஸ் சென்டர் அவர் தான் வந்து இந்த சிறப்பு இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் அவார்ட் பண்ணார். இதில் வந்து எயிட் தேர்ட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து various programs, medical, dental, nursing, allied health science, humanity and sciences, yoga therapy and research வந்து எல்லாம் சேர்த்து வந்து எயிட் தேர்ட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிகிரி இன்னைக்கு வாங்கியிருக்காங்க. அதில் seven hundred and five under graduates, one nought three post graduates and twenty four P H D scholars graduate ஆயிருக்காங்க இன்னைக்கு. அதில் செவன்ட்டி சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து gold awarded you know medals எல்லாம் அவார்ட் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு அவுட்ஸ்டாண்டிங் அகடமிக் பர்ஃபார்மன்ஸ்க்காக. And mainly Doctor Haritha Kumari from M B B S, அவங்க வந்து லெவன் மெடல்ஸை வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. And Doctor Guru Prasad, B D S, Meenakshi dental college வந்து நைன் மெடல்ஸ் அவர் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. எங்களோட ஃப்யூச்சர் பிளான்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர் அண்ட் இன்ஜினியரிங் வந்து இந்த twenty five twenty six academic இயரில் ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு இருக்கும். And also our you know vision is to start veterinary college கூட பண்ணணுன்ட்டு இருக்கும் எங்கள் ப்ரோக்ராமில். ஸோ ஹோப்ஃபுல்லி அது you know year twenty five twenty six or twenty six twenty செவனில் இருக்கும்னு நினைக்கிறோம். அண்ட் எயிட் அலுமினைஸும் வந்து நாங்கள் டிஸ்டிங்விஷ்ட் அலுமினை அவார்ட்ஸ் வந்து பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. They have performed very well in different areas, so அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணி அலுமினைஸ்க்கும் அவார்ட்ஸ் கொடுத்துருக்கோம். And also Doctor Suresh Babu, neuro surgeon, அவருக்கு வந்து D S C Doctor of Science award வந்து பண்ணியிருக்கோம் ஆனரிஸ் காஸாக. ஸோ இன்றைக்கி அவரும் வந்திருந்தார். வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் அட்வைஸும் கொடுத்துருந்தாரு. And how to perform, how to you know elevate in their career அப்படின்றதையும் அவர் வந்து டீட்டெயில்டாக சொன்னார். ஸோ இன்றைக்கி நல்லபடியாக நடந்து முடிஞ்சது. கமலத்தாள்ன்ட்டு இட்லி பார்ட்டிக்கு வந்து டூ லேக்ஸ் வந்து அவார்ட் பண்ணியிருக்கோம். அவங்க நிறைய சோஷியல் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களுக்கும் வந்து அவார்டு, அவங்க கோயம்புத்தூர் அவங்க அவங்கள வர வச்சு அவங்க வந்து அவார்ட் கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்க சொசைட்டிக்கு ரொம்ப வந்து ஒன் ருபீக்கு வந்து இட்லி வந்து சர்வ் பண்ணுறாங்க. அதுவும் கோவிட் டைமில் வந்து அவங்க வந்து she must be more than eighty plus இருந்தாலும் வந்து சொசைட்டிக்கு ப நல்லது பண்ணணுன்ட்டு அவங்களால முடிஞ்ச உதவியை வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டூ லேக்ஸ் வந்து டொனேட் பண்ணியிருக்கோம்.